நீங்களும் மனுஷன், நாங்களும் மனுஷன்.
நீங்கள் எங்களுடைய ஆணையாளர் நகரசபைக்கு எந்த திகதியில எத்தனாம் திகதி எத்தனாம் தேதி நாங்கள் போற மாதிரி நீங்க சொன்னீங்க? நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில்.
ஒரு மாசத்துல ஒரு
இல்ல, எந்த திகதி, எந்த மாதம், எந்த திகதி, எந்த வருஷம்? ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி போறேன்னு சொன்னீங்க. ஓமோ இல்லையோ? ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும்.
போறேன்னு சொன்னதுக்கு அங்களுக்கு இடம் ஒதுக்கி
இடம் ஒதுக்கினாச்சு. ஒரு ஆள் மட்டும் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. நீங்க உடனடியாக நகருங்கள், உடனடியாக அந்த இடத்துக்கு போங்க. எல்லாரும் சகலரும் போங்க அந்த இடத்துக்கு.
இடமும் இல்ல, ஒண்ணும் இல்ல, போனா எங்க போறது?
அரசியல்வாதி 5 வருஷம் தான்.
கடை கலட்டுறதுக்கு இவங்க டைம் ஒண்ணு தரணும், டைம் ஒண்ணு வாங்குவோம்.
என்னத்துக்கு பைபிள் தூக்குறீங்க? பைபிள் என்னத்துக்கு தூக்குறீங்க? சேர்ச்சுக்கு என்னத்துக்கு போறீங்க? ஏழை மக்கள் எங்களுக்கு இப்படி செய்றீங்க. புள்ள குட்டிக்காரங்க நாலஞ்சு புருஷன் இல்லாம உழைச்சி எத்தனை கஷ்டம். ஏழை மக்கள் வயிற்றுல அடிக்கிறீங்களே, உங்களுக்கு ஒரு மனசாட்சி.
வேண்டாம். இதுல நடக்கிற விபத்துக்கள் எல்லாத்துக்கும் கதைக்க வேண்டாம். உங்களுக்கு தந்திருக்கு நேரம் போத இல்ல, பொருத்தமான இடம் காட்டப்பட்டிருக்கு. நகரத்தை ஒழுங்குபடுத்தணும். தயவு செய்து ஒத்துழைப்பு தாங்கோ, தயவு செய்து ஒத்துழைப்பு தாங்கோ, தயவு செய்து இன்றைக்கு ஒத்துழைப்பு தாங்கோ, தயவு செய்து தாங்கோ. இந்த கடையாது ஆரை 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 கடையாரு? கடை ஓனர் இல்லையோ இந்த கடைக்கு? நீங்க உங்க கடைக்கு போங்க தயவு செய்து. இதுல நிக்க வேண்டாம். கத்திய உள்ள வைங்க, கத்திய வாங்க. போலீஸ் போலீஸ் கத்திய வாங்க.
ரெண்டு வெட்ட சொன்னாங்க, கத்தியால தானே வெட்ட இயலுமே.
சரியா? உங்களுக்கு தெரியும், கடந்த 3 வருடங்களுக்கு முதல் இந்த இலுப்பையடி சந்தையில் இந்த போக்குவரத்து நெரிசல் காரணமாக மாலை பாடசாலை நேரத்தில், பாடசாலை விடுகின்ற நேரத்தில் திருநாவற்குளத்தைச் சேர்ந்த பிரியங்கா என்கின்ற ஒரு 8 வயது மாணவி டிப்பர் தாக்கி இந்த இலுப்பையடி சந்தையில் ஸ்தலத்திலேயே பலியாகிய சம்பவம் எங்களுடைய வவுனியா வாழ் மக்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். அந்த குழந்தையினுடைய உடல் கூட மாலை 5 மணி வரைக்கும் அவ்விடத்தில் காய்ந்து கொண்டிருந்ததை கூட நாங்கள் எல்லோரும் அன்று அறிவோம். எங்களுடைய மாநகர மக்கள் பாதுகாப்பாக செல்ல வேண்டும், பாதுகாப்பாக நடமாட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மாத்திரமே இது அகற்றப்படுகிறது. அகற்றப்படவில்லை. இவர்களுக்கு தற்காலிகமாக ஒரு இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துக்கு செல்வதற்கான கால அவகாசம் பல தடவைகள் கொடுக்கப்பட்டும் அது உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறது.